குழம்பு செய்யலாம். அதுக்கு தட்டைப்பயிறு ஒரு கப், பாசிப்பயிறு ஒரு கப், வெள்ளை பட்டாணி போட்டிருக்கேன், அரை கப் கொள்ளு போட்டிருக்கிறேன். இது நல்லா ஊறிட்டு நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பருப்பு ஊறிடுச்சு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஊறின பருப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போல்லாம் நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது லச்சக்கீரை இதில் வச்சு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த தண்டு நடுமத்தியில் வச்சிடலாம். இப்போ இலையை அப்படியே மடிச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய், கொஞ்சம் பச்சை வெங்காயம், சோம்பு, பூண்டு இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பு வெந்துடுச்சு. நீ கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மீன் மசாலாத்தூள், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ புளி ஊற்றிடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டு அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கு பிறகு நம்ம பொரித்து வச்ச மீன் துண்டுகள் போட்டுக்கலாம். இதையே இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இது போட்டுடலாம். போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் எடுத்துடணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.